Hi friends, வணக்கங்க. Welcome to Shajee's Homestyle. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது மாசி கருவாடு பொரியலில் எப்படி இன்க்ளூட் பண்ணலான்ட்டு தாங்க. இந்த மாசி கருவாடு நான் தர்மபுரியில் மரபு சந்தை சண்டேஸில் நடக்குங்க. அப்போது அந்த அண்ணா கிட்ட மாசி கருவாடு வாங்கிட்டு வந்தேன். அந்த அண்ணா கிட்டேயே எப்படி செய்யறதுன்னு ரெசிபியும் கேட்டுட்டு வந்துட்டேன். மாசி கருவாடு இந்த மாதிரி கட்டை மாதிரி இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நம்ம சுடு தண்ணியில் நல்லா அலசிக்கணும். ஒரு 3 டைம் அலசிட்டோம்னா அது மேலே இருக்க தூசியெல்லாம் போயிடுங்க. இப்போ நம்ம நல்லா சுடு தண்ணி வச்சுட்டு அலசிடலாம். மாசி கருவாடு உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இது பார்த்தீங்களா எவ்வளோ தூசி இருக்குன்னு. இதை ஒரு நல்லா 3 டைம் அலசி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போது நல்லா ஒரு இடிக்கல் போட்டு நம்ம இடித்தோம்னா தூள் தூளாக பண்ணி காய வச்சுக்கலாங்க. மாசி கருவாடு இடிக்க இடிக்க அந்த கெட்டியான பீசஸ் எல்லாம் அப்படியே ரூபி மாதிரி இருந்ததுங்க. பிங்க் மெரூன் கலரில் இருந்தது, பார்க்கறதுக்கே நல்லா இருந்தது. இப்போ இதை நம்ம நல்லா எவ்வளோ முடியுதோ அவ்வளோ இடித்து நம்ம இதை காய வச்சிடலாங்க. காய வச்சுட்டு மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த பொடியை நம்ம பீட்ரூட் பொரியலில் ஆட் பண்ண போகிறோங்க. அந்த அண்ணா இதை தான் சொன்னார், பீட்ரூட் பொரியல் செய்யும் போது இந்த கருவாடு தூளையும் கொஞ்சம் ஆட் பண்ணி விட்டிங்கன்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. குழந்தைங்க வந்து கருவாடு கொடுத்தா அப்படியே சாப்பிட மாட்டாங்க சில பேர். அதனால் இந்த மாதிரி பீட்ரூட் பொரியல் செய்யும் போது அதில் கருவாடு தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா அந்த எனர்ஜி அவங்களுக்கு தானாகவே உள்ளே போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி தாங்க ட்ரை பண்ணோம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ நீங்களும் உங்களுக்கு மாசி கருவாடு கிடச்சதுன்னா இந்த மாதிரி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், உடம்புக்கு ரொம்பவும் நல்லதும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஆல்ரெடி இந்த கருவாடு ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா எந்த மாதிரி ரெசிபிஸ் ட்ரை பண்ணியிருப்பீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் Shajee's Homestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.